ஆலயத்தின் மேற்கு கோபுர வாசலுக்கு அண்மையிலே சென்று தொலைந்தவர்களும் தேடப்படுபவர்களும் அந்த இடத்துக்கு சென்று அவ்விடத்தில் அவர்களை தரு கண்டுகொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய பெயர் ஊர் சுட்டப்பட்டு இங்கே அறிவிக்கப்பட மாட்டாது. எனவே நீங்கள் அவ்விடத்திலேயே தொலைந்தவர்களும் தேடுபவர்கள் அந்த இடத்தில் சென்று அவர்களை சந்தித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உறவுகளை இயன்றளவு தவற விடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு உங்களை அன்பாக வேண்டி நிற்கின்றோம்.
தாண்டு புக சிறந்த தட்டானும் தன் தட்டானின் மகன் வளைத்து வந்த பங்கு வந்த கண்களுடன் சிறகடித்து
மஞ்சள் நிறமும் மெல்லிய நீல நிறமும் இணைந்த பச்சை ஆடை, சிறிய ஆடை அணிந்த ஒரு சிறுமி இங்கே காரியாலயத்தில் பெற்றோரால் தவறவிடப்பட்டு இங்கே உள்ளார். உடனடியாக அவரை வந்து பெற்றோர் அழைத்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பெயர் சொல்ல முடியாத நிலையிலே இருக்கின்ற அந்த பிள்ளையினை உடனடியாக அம்மா வந்து அழைத்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நடியவை தன் மகள் தன் மகிழ்ந்தை நாயகையும் நாயகையும் முடித்தறிந்தாய்.
நாயகியோ மாதவி தன்னே தன்கூடலில் மாலை தன்னே
கோவர் கோவல கோவலரு வெகுளவே குறித்தடித்து விதி விட்டாய்.
வந்த குடல் மாலை விழுந்ததுவே கோவலர்வே.
அவதன் சபையிலே தன்னில் அம்மையகன் கண்டா அம்மையவன் கண்டான்
அம்மா எங்கன் தாண்டிச்சோ மேபமந்த மனமுனிலே வெள்ளையதன் கோவாமச்சோ
அன்பார்ந்த பக்த அடியார்களே, உங்களுடைய சிறு குழந்தைகள் இந்த இரா பொழுதிலே அடியார்களின் நெரிசலுக்கு மத்தியிலே
கதகனோ
கூடுதலானவர்கள் தவறவிடப்படுகின்றார்கள்.
கடிமலையில் கண்பான்.
எனவே உங்களுடைய சிறு பிள்ளைகளை மிக கவனமாக.
சொல்லித தன்னை சென்று.